Hello viewers, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல டச்சு கல்லறையை பத்தி தாங்க பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வர பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சென்னை அருகே வினோதமான எலும்புக்கூடு சிலைகள் உள்ள இந்த கல்லறை யாருடையதுன்னு தெரியுமா? எலும்புக்கூடுகள் மற்றும் மண்டை ஓடுகளின் சிலைகள் நிறைந்த இந்த கல்லறை நவீன இந்திய வரலாற்றில் பெரும் முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இந்தியாவில் நிலவிய ஐரோப்பிய காலனிய ஆட்சிக்கு சாட்சியாக இது நிற்கிறது. இந்த டச்சு கல்லறை சென்னை அருகே ஆந்திரா தமிழ்நாடு எல்லையில் பழவேற்காடு பகுதியில் அமைந்துள்ளது. இது ஒரு கல்லறை மட்டுமல்ல, ஒரு காலத்தில் அதன் அருகில் ஒரு டச்சு கோட்டை இருந்தது. அது கெல்டெரியா கோட்டை என்று அழைக்கப்பட்டது. இந்த கல்லறை கட்டப்படுவதற்கு முன்பே கோட்டை கட்டப்பட்டிருந்தது. இந்த டச்சு கல்லறை எப்போது நிறுவப்பட்டது என்பதில் வரலாற்சியர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு உள்ளது. டச்சுக்காரர்கள் 1610இல் பழவேற்காட்டில் ஒரு தளத்தை நிறுவினர். 1613இல் கெல்டேரியா கோட்டையை கட்டினர். இந்த கல்லறை பின்னர் 1656இல் கட்டப்பட்டது. டச்சுக்காரர்கள் இந்தியாவில் தங்கள் குடியேற்றங்கள் அனைத்தையுமே வர்த்தக நிலையங்களாக வைத்திருந்தனர். ஆனால் பழவேற்காடு குடியிருப்பு மட்டுமே கோட்டையாக கட்டப்பட்டது. பெரும்பாலான வரலாற்றாட்சியர்கள் இது ஏற்கனவே இருந்த போர்த்துகீசிய கோட்டையின் அஸ்திவாரத்தின் மீது கட்டப்பட்டதாக நம்புகிறார்கள். இந்த நேரத்தில் இப்பகுதியில் ஆட்சி செய்த விஜயநகர ஆட்சியாளர்களின் அனுமதியுடன் கட்டப்பட்டதாக அவர்கள் நம்புகின்றனர். பின்னர் முகலாய பேரரசின் விரிவாக்கம் மற்றும் ஆங்கிலேயர்களுடனான போட்டி காரணமாக வர்த்தகம் வீழ்ச்சியடைந்ததால் டச்சுக்காரர்கள் படிப்படியாக இலங்கையை நோக்கி நகர்ந்தனர். 1606 முதல் 1825 வரை கிட்டத்தட்ட 214 ஆண்டுகள் டச்சு ஆட்சி இந்த இடத்தில் நீடித்ததாக வரலாற்சியாளர்கள் கூறுகின்றனர். பின்னர் இப்பகுதி ஆங்கிலேயரின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் இந்த டச்சு கல்லறையை பராமரித்து வருகிறது. இந்த கல்லறையின் நுழைவாயிலில் ஒரு மண்டை ஓடு மற்றும் பிற டச்சு பாணி அலங்காரங்கள் உள்ளன. இந்த வளைவில் கிறிஸ்துவர்களின் புதிய ஏற்பாட்டில் உள்ள வெளிப்படுத்துதல் புத்தகத்தின் வாசகங்கள் இடம்பெற்றுள்ளன. கல்லறைகளில் அங்கு புதைக்கப்பட்டவர்களின் விவரங்கள் டச்சு மொழியில் உள்ளன. இவர்களில் டச்சு அதிகாரிகள், வணிகர்கள், வீரர்கள், அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள், பிற முக்கியஸ்தர்கள் அடங்குவர். இங்கு மொத்தம் 76 கல்லறைகள் உள்ளன. இந்த கல்லறைகள் இந்திய தொல்லியல் துறையினால் பழுது பார்க்கப்பட்டு மீட்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த கிராமத்தில் மேலும் 22 பேரின் கல்லறைகள் கொண்ட மற்றொரு இடம் உள்ளது மற்றும் ஒரு பண்டைய போர்த்துகீசிய தேவாலயமும் உள்ளது. அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.